காலை வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த வீடியோ V3 Comedy TV ஒரு சேனலை ஓப்பன் செய்துள்ளோம். அந்த சேனல் மூலியமாக my V3 ads, அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் செய்யும் அந்த எம்டி ஃபார்மோட அதில் வைத்து நாங்கள் அந்த பொருளை வைத்து ஒன்று ஒன்றா டீட்டெயில் சொல்ல போகிறோம். பொதுமக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பக்கத்தில் உள்ள ஸ்டோரில் போய் அணுகி இந்த பொருளை வாங்கினா அது மூலிமா கமிஷன் வருது எப்படி, அதை வச்சு ஒரு காமெடி செய்ததாக முடிவு செய்துள்ளோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவாக, ஒரு குரூப்பாக ஜாயின் பண்ணி அந்த குரூப்பில் இருக்கிற பேரெல்லாம் அனைத்து பேருமே இந்த my V3 ads மூலியமாக அந்த ஸ்டோர் மூலிமா சென்று பொருளை வாங்கி, ஏற்கனவே இதில் வந்து நான் இருக்கிறேன், இருந்தாலும் அந்த பொருளை வாங்கி எப்படி யூஸ் பண்ணுன்ட்டு நான் ஒன்று ஒன்று சொல்ல போகிறேன். விரைவில் சொல்லுவோம், பொருளை வாங்கி சொல்லுவோம், பயன்படுத்திட்டு நீங்கள் பார்க்க காண தவறாதீர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் மற்ற பேர்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.